ரஜினிகாந்த் ஸ்டைல சிம்பு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆமா, இது தெரிஞ்ச விஷயம் தானே. அவர் லிட்டில் சூப்பர் ஸ்டாரா குட்டி பிள்ளையில வந்த பேர் ரஜினியை ஃபாலோ பண்ணி தானே. ரஜினி ஸ்டைல அப்படியே குட்டி ரஜினியா பண்றேன்னு பண்ணாரு. லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு பேர் வச்சாரு. ஆனா ரஜினி மாதிரி ஷூட்டிங்க அக்ரெசிவா போடாரான்னு கேட்டா அதை மட்டும் கேட்கக்கூடாது அப்படின்னு அவங்க அப்பா டிஆரே சொல்லுவார். இது ஊர் அறிஞ்ச விஷயம்தான். ஆனா ரொம்ப லேட்டானாலும் லேட்டஸ்டா இல்லாட்டியும் ஒரு விஷயத்த இப்ப ஃபாலோ பண்ணியிருக்கார். அந்த ஃபாலோ பண்ண விதம் அப்படிங்கிறதும் ஃபாலோ பண்ண டைமிங் அப்படிங்கிறதும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் எந்திரிச்சு நிக்காம வைத்துட்டு நாம. அப்படி என்னப்பா விஷயம் அப்படின்னு கேட்டா, தலைப்புலி தானுக்கோட கால் ஷீட்ல தான் அசுரன் போகுது. அது ஆரம்பிக்கிறதுக்குள்ள தலைப்புலி தானுவே சோர்ந்துட்டார். பெரிய மனுஷன் அவரே சோர்ற அளவுக்கு தான் அந்த படம் போட்டு இழு இழுன்னு இழுத்துச்சு. அதுக்கு ரெண்டு மூணு காரணம். அதுல முக்கியமான காரணம், டைரக்டரி படத்தை முடிச்சிட்டேன்னு சொல்ல மாட்டார், படத்தை நிறுத்திட்டேன் அப்படிம்பார். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, எடுத்துக்கிட்டே இருக்கலாம்னு நினைச்சேன், பார்த்தா டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, வேற வழி இல்லை. திடீர்னு யாருக்கும் தெரியாம பூசணிக்காய் உடைக்கிறாள். அந்த படம் ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி போல, அது வேற ஒரு பிரச்சனை இருக்கு. அப்ப இவர் செலவை இழுத்து விட்டுருவார். நல்லவர் தான் வல்லவர் தான், செலவுன்னு பண்ணும்போது ப்ரொடியூசருக்கு இனிக்குமா கசக்குமா? இனிக்கவும் செய்யும் கசக்கவும் செய்யும். ஏன் அப்படின்னா படம் ஓடிடணும் ஓடிடணும் இனிக்கும். படம் ஓடுறதுக்கு முன்னாடி பிஸ்னஸ்ல டேபிள் ப்ராஃபிட்டை தூக்கிடணும் தூக்கிடணும் கசக்கும். சரி, டேரக்டர் தான் இப்படி அப்படின்னா நடிகர் சிம்பு கேட்கவே வேணாம். திடீர்னு வருவார், திடீர்னு வரமாட்டேன்றார், திடீர்னு கொடுத்த சம்பளத்தோட கூட கேட்பார். இப்படி ரெண்டு பெரிய டிஷும் டிஷும் மலைகளை வச்சு தலைப்புலி தானுவே சோர்ந்து இந்த படம் வேணாண்டா சாமி அப்படின்னு கிளம்பி போனார். ஆனா வெற்றிமாறன் ஐயப்பா பெரிய மனுஷனை இப்படி லோந்து போக விடக்கூடாதுன்னு அவரே இறங்குறக்கு, ஆஹா ஆயிரம் தான் இருந்தாலும் தலைப்புலி தானு ஒழுங்கா போய் நடிச்சு கொடு அப்படின்னு சிம்பு வீட்டுல மண்டையிலே அடிச்சார்களோ என்னமோ, அவருமே இறங்கி வந்துதான் இந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆச்சு. இப்படி டேக் ஆஃப் ஆகி இப்ப ஷூட்டிங்கை நோக்கி போய்கிட்டு இருக்காருங்க. வெற்றிமாறன் ஸ்பாட்டுக்கே போயிட்டார், சிம்பு ஸ்பாட்டுக்கு பக்கத்துல போயிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வருதுகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல தான் இன்னொரு தகவல் காட்டுத்தீ மாதிரி வருது. இந்த படத்துக்கு சிம்பு பெரிய அளவு சம்பளமே வாழ்வாயாம். அதாவது படம் முடிச்சதுக்கு அப்புறம் சம்பளத்தை கொடுங்க, இப்போதைக்கு எனக்கு சில பல கோடிகள் கொடுத்து முடங்க தேவையில்ல, அந்த சில பல கோடிகளை படத்துல போட்டீங்கன்னா படம் பிரம்மாண்டமா இருக்கும்ல. தலைப்புலி தானு அவர்களை பொறுத்தவரை ஷூட்டிங்க்கு அப்புறம் அவர் செய்யற அந்த விளம்பர செலவு யுத்தி அப்படிங்கிறது அந்த காலத்துல இருந்து மனுஷன் ஃபேமஸ். அப்படி அவர் நல்லா பண்ணுவார்ல, அந்த எண்ணத்தோட இப்ப சம்பளமே வாங்கலையாமா.
சும்மா பேரளவுக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னதோட நிறுத்திட்டாராமா. அந்த அட்வான்ஸ் அப்படிங்கிறது ரஜினி சில படங்களுக்கெல்லாம் 1000 ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டு கிளம்பி போயிடுவார். காரணம் என்ன அப்படின்னா, படம் முடிஞ்சு ரஜினி படம் படம் முடிஞ்சு பிஸ்னஸ் எப்படியும் நடந்துடும். பூஜை போட்டோன்னே பிஸ்னஸ் நடந்துடும். கடைசி பிஸ்னஸை முடிச்சுட்டு இவருக்கு சம்பளம் கொடுக்கும்போது தயாரிப்பாளர்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவர் பண்ணுறாரு. அதே போல் கலைப்புலி தானு அவர்களை பொறுத்தவரை அவர் ஒன்றும் பெண்ணிக்கு வைக்க போகிறதில்ல. இன்னும் சொல்ல போனால் படமெல்லாம் ஓடிடுச்சு அப்படின்னா பேசின சம்பளத்தெல்லாம் காட்டுன்னு ஒரு பெரிய தொகையை வெள்ளி தட்டிலேயோ தங்கத்தட்டிலேயோ வச்சுட்டு போய் கொடுக்கக்கூடிய ஆள் தான் கலைப்புலி தானு அவர்கள். அதனால எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு சிம்பு அவர்கள் அட்வான்ஸ் சும்மா பேரளவுக்கு 1000த்துல ஏதோ ஒரு அட்வான்ஸை வாங்கிட்டு படப்பிடிப்புக்கு கிளம்புறாரு. படப்பிடிப்பு முடிஞ்சுதான் சம்பளம் வாங்க போறார். இதே மாதிரி இப்ப கலைப்புலி தானு அவர்கள் நம்பிக்கையானவர், எல்லா ப்ரொடியூசரும் நம்பிக்கையானவர்கள் தான். இறுதி நேரத்துல பட்ஜெட்ல துண்டு விடுகிறது, போட்ட பட்ஜெட்டை காட்டில் கூட போறது, எதிர்பார்த்த இடத்துல ஃபினான்ஸ் கிடைக்காம போறது, பிஸ்னஸ் நடக்காம போறது, இதுல தான் பெரிய அளவு சம்பள பாக்கியை நோக்கி போவார்கள். படப்பூஜை பண்ணும்போதே இவர் சம்பளத்தை குறைச்சிடணும் அப்படின்னு யாரும் போகிறது கிடையாது. சில பேருக்கு அந்த சூழ்நிலையே வராது. ஏன்னா அவங்க பெரிய ஆட்களா இருப்பார்கள், எப்படி அவங்களால ஃபண்டை ரைஸ் பண்ண முடியும்? அந்த மாதிரி தயாரிப்பாளர்கள்கிட்டயாச்சு ஹீரோக்கள் சம்பளத்தை விட்டு கொடுத்து வரணும். பாருங்க, இப்ப இவர் செய்ய போக கலைப்புலிதான் அவர்களுக்கு சில பல கோடியை ஷூட்டிங்க்கு கொண்டு போய் போடலாம். இவர்கிட்ட கொடுத்து வட்டி கட்டோடி ஷூட்டிங்ல போட்டு அந்த நாட்களை ஷூட்டை முடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லாரும் வரணும் அப்படிங்கிற பேச்சு இப்ப பெருசா பரவுது. இதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு அப்படின்னு பார்த்தா அப்ப ரஜினி, இப்ப அவரோட சிஷ்யன் சிம்பு அப்படின்னு சிம்பு ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காரு.